Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரோட் சைடில் கிடைக்கிற chickenpakoda எப்படி வந்து வீட்டிலே ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து chicken sixty five வீட்டில் செஞ்சாலும் ரோட் சைடில் கிடைக்கிற சிக்கன் பக்கோடாக்கு தனி ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ அதை நம்ம வீட்டில் எப்படி மேலே கிறிஸ்பியாக உள்ளே நல்லா ஜூஸியாக இருக்கும், எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட்டு ஒரு பவுல் வச்சுக்கிறேன். இதில் தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம் மசாலாலாம். ஃபஸ்ட்டு ஒரு எக்கு வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். மஞ்சக்கருவும் சேர்த்து தான் நான் பண்ண போகிறேன். ஸோ மஞ்சக்கருவும் இருக்கட்டும். இது கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து நல்லா கெட்டியான தயிராக சேர்த்துங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் கரெக்டாக. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு சால்ட்டு, காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து காஷ்மீரி சில்லி இருக்குல்ல, அதை நான் ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பவுடராக வந்து ரெடி பண்ணிட்டேன். பெப்பர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கிட்டே ஆட் பண்ணுறேன். நல்லா இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா அந்த முட்டை கூட எல்லாமே மசாலா எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு வரணும். ஸோ நல்லா வந்து விஸ்க் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. மேலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து chicken வந்து நல்லா போன்லெஸ் சிக்கனாக நான் வாங்கியிருக்கேன். ஒரு ஆஃப் கேஜி கிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த மசாலா கூட எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம கையாலே இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சால்ட்டு வந்து செக் பண்ணிக்கங்க, எனக்கு கரெக்டாக இருந்தது. ஸோ இப்போ இதை நான் ஒன் ஹவருக்கு வந்து மேரினேட் பண்ண போகிறேன். அப்போ தான் நம்ம அந்த மசாலாலாம் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உள்ளே இறங்கி நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஒன் ஹவருக்கு அப்புறம் பார்த்தா இந்த மாதிரி நல்லா வந்து மேரினேட் ஆகிருந்தது. ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திருப்பி நம்ம கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா ஒட்டும். chicken கூட அழகாக அது ஃபுல்லாக கோட் ஆகி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இப்போ வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லா சூடாக இருக்கணும் எண்ணெய். அப்போ இருக்கும்போது ஒரு ஒரு சிக்கனாக எடுத்து இந்த மாதிரி போடுங்க. நம்ம மொத்தமாக போட்டோம் அப்படின்னா chicken வந்து நல்லா பக்கத்து பக்கத்தில் ஒட்டிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு நம்ம ஃப்ரை பண்ணும்போது அது அழகாக பாருங்கள், இவ்வளோ கோட்டாகி சூப்பரான கலரில் நமக்கு கிடச்சிருக்கு. காஷ்மீரி சில்லி யூஸ் பண்ணதால நம்மளுக்கு கலரும் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருந்தது. பாருங்கள், சூப்பரான chickenpakoda ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரோட் சைடில் எப்படி நம்ம சாப்பிடுவோமோ அதே மாதிரி தான் இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்தது.
ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு மறக்காமல் என்னோட என்னோடய கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.